கிருஷ்ண பக்தருக்கு எவ்வித நஷ்டமும் இழப்பும் இல்லை. சிறு பக்தியும் அவனை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றும். கிருஷ்ண உணர்வை மனவெழுச்சியினால் ஏற்று வழிமுறையை முழுவதுமாக பின்பற்றாமல் பாதியிலே கைவிட்டு செல்பவரின் நிலை என்ன என்று ஒருவர் வினவலாம். அதற்கான விடையும் ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒன்று ஐந்து பதினேழு வழங்கப்பட்டுள்ளது. த்யக்த்வா ஸ்வ தர்மம் சரணாம்புஜம் ஹரேர் பஜன் அபகோ தா பதே ததோ யதி யத்ர த்வ வாபத்ரம் அபூத் அமுஷ்ய கிம் கோ வார்த்த ஆப்தோ பஜ்தாம் ஸ்வ தர்மத. ஸ்வ தர்ம எனும் வார்த்தைக்கு விதிக்கப்பட்ட கடமை என்று பொருள். விதிக்கப்பட்ட கடமை என்பது அனைவருக்கும் இருக்கின்றது. சிலர் அக்கடமையை கைவிட்டு கிருஷ்ண உணர்வை ஏற்கலாம். எமது சீடர்கள் அனைவரும் பல்வேறு கடமைகளில் ஈடுபட்டிருந்தனர். ஆயினும் திடீரென்று அனைத்தையும் கைவிட்டு அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் இணைந்தனர். இதுபோன்று யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கிருஷ்ண பக்தி சம்பந்தமான உபன்யாசத்தை கேட்ட பின்னர், நான் கிருஷ்ண பக்தியை பயிற்சி செய்யப் போகிறேன் என்று முடிவு செய்து, ஒருவன் தனது எல்லா கடமைகளையும் துறந்து ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சரித்து பக்தியின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றலாம். ஆயினும் சில காலம் கழித்து ஏதாவதொரு காரணத்தினாலோ துரதிர்ஷ்டவசத்தாலோ அவனால் கிருஷ்ண பக்தியை தொடர இயலாமல் போகலாம். இவ்வாறு பக்குவமின்மையின் காரணமாக ஒருவர் கிருஷ்ண உணர்வை கைவிட்டாலும் அவருக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஏனெனில் அடுத்த பிறவியில் பக்தியை தொடர்வதற்கான வாய்ப்பு அவருக்கு வழங்கப்படும். அதே சமயத்தில் கோவார்த்த ஆப்தோ பஜ்தாம் ஸ்வ தர்மத கிருஷ்ண உணர்வில் ஈடுபடாதவன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் எல்லாவற்றையும் முறையாகச் செய்தாலும் அதனால் என்ன இலாபம்? வாழ்வின் குறிக்கோளை அறியாததால் அவன் ஏமாளியே ஆவான். கிருஷ்ண உணர்வை சில காலம் பயிற்சி செய்து பின்னர் கைவிட்டவனும் கூட அடுத்த பிறவியில் கைவிட்ட இடத்திலிருந்து மீண்டும் பயிற்சியை தொடங்குகிறான். ஆகவே இதில் அவனுக்கு எந்த இழப்பும் இல்லை. அவன் செய்த சிறு பக்தியும் அவனை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பதோடு மட்டுமின்றி அவன் நிச்சயம் இறைவனின் திருநாட்டையும் சென்றடைவான். ஆகவே கிருஷ்ண பக்தியை மேற்கொள்ளுங்கள். முடிந்தவரை கிருஷ்ண உணர்வை மற்றவருக்கு பிரச்சாரம் செய்யுங்கள். இவ்வாறு செய்யும்போது உங்களது இலக்கு தவறாமல் அடையப்படுகிறது. உங்களது சேவை என்றும் வீண்போகாது. கிருஷ்ணர் உங்கள் சேவைக்கு பன்மடங்கு பிரதிபலனை வழங்குவார். ஹரே கிருஷ்ண. நாம மகிமை. பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பது போல் ஞான, யோகா, தியானம் போன்ற செயல் முறைகள் மற்றும் புண்ணிய செயல்கள் நமது இதயத்தை தூய்மைப்படுத்தும் வலிமையுடையவை அல்ல. சேதோ தர்ப்பண மார்ஜனம். சைதன்ய சரிதாம்ருதம் அந்தியா இருபது புள்ளி ஒன்று இரண்டு. ஒருவன் இதயத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். இதயத்தை தூய்மைப்படுத்த ஞான முறை, யோகா முறை, தியானம் முறை மற்றும் புண்ணிய செயல்கள் போன்ற வேறுபட்ட வழி முறைகள் உள்ளன. கர்மாவும் இதயத்தை தூய்மைப்படுத்தும். ஒருவன் புண்ணியவானாக செயல்பட்டால் அவனுடைய இதயம் படிப்படியாக தூய்மையாகிறது. ஆனால் இதயத்தை தூய்மைப்படுத்த இத்தகைய முறைகள் பரிந்துரைக்கப்பட்டாலும் இந்த காலகட்டத்தில் இவைகள் கடினமானவையாகும். தத்துவ அறிவின் பாதையை ஒருவன் பின்பற்ற அவன் கற்றுத் தேர்ந்தவனாக இருக்க வேண்டும். அவன் நிறைய புத்தங்களை கண்டிப்பாக படிக்க வேண்டும. அவன் கற்றறிந்த வல்லுனர்களை கண்டிப்பாக தேடிச் செல்ல வேண்டும். அவன் ஒளியை பார்த்தவரை கண்டிப்பாக தேடி அடைய வேண்டும்.
ஆகையால் இவைகள் எல்லாம் தத்துவ ஞானத்தின் வழி முறைகள். தியானமும பரிந்துரைக்கப்பட்ட வழி முறையாகும். நான் என்பது என்ன என்று ஒருவன் கேட்க வேண்டும். நான் இந்த உடலா? இல்லை. நான் விரலா? இல்லை, அது என்னுடைய விரல். நீ கால்வரை சிந்தித்தால் ஆஹா இது என்னுடைய கால் என்று நீ பார்க்கலாம். இவ்வாறு அனைத்தும் என்னுடையது என்று நீ கண்டுகொள்வாய். மேலும் நான் எங்கே இருக்கிறது? அனைத்தும் என்னுடையது. ஆனால் அந்த நான் எங்கே இருக்கிறது? அந்த நான் யார் என்று ஒருவன தேடும் போது அதுவே தியானமாகிறது. உண்மையான தியானம் என்பது அனைத்து புலன்களையும் இந்த வழியில் ஒரு நிலைப்படுத்துவது. ஆனால் இந்த தியான முறை மிகவும் கடினம். ஒருவர் புலன்களை கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டும். இந்த புலன்கள் ஒருவரை வெளியே இழுக்கின்றது. மேலும் ஒருவர் தன்னையறிவதற்காக அவைகளை உள்நோக்கி இழுக்க வேண்டும். ஆகையால் எட்டு நிலைகள் இந்த யோகா முறையில் உள்ளன. முதலில் புலன்களை ஒழுங்குமுறை கோட்பாட்டின் மூலம் கட்டுப்படுத்துவது. அடுத்தது அமரும் முறை. அது மனதை ஒரு நிலைப்படுத்த உதவும். ஒருவன் சாய்ந்து அமர்ந்தால் அது உதவாது. ஒருவன் நிமிர்ந்து அமர்ந்தால் தான் அது உதவும். அடுத்ததாக மூச்சை கட்டுப்படுத்துவது, பிறகு தியானம், பிறகு சமாதி. ஆனால் இன்றைய தேதியில் இவை மிக மிக கடினம். யாராலும் இதை உடனே செய்ய முடியாது. ஆதலால் பெயரளவில் அழைக்கப்படும் இந்த யோகா முறைகள் ஒரு பகுதியே அமரும் முறையும் பிராணாயமும் தான் பயிற்சி செய்யப்படுகிறது. ஆனால் அது ஒருவரை முழுமையான நிலைக்கு கொண்டு வராது. முறையான யோகா பரிந்துரைக்கப்பட்ட வேத முறை என்றாலும் கூட இந்த காலத்தில் அது மிக கடினமாகும். இவ்விதமாக ஒருவன் யூகிக்கும் தத்துவ முறை மூலம் அறிவை பெற முயற்சி செய்ய முடியும். இது பிரம்மம் இது பிரம்மம் இல்லை. ஆகையால் பிரம்மம் என்றால் என்ன? ஆன்மீக ஆத்மா என்றால் என்ன? என்பது போன்ற செயல்முறை தத்துவ விவாதங்களும் கூட சிபாரிசு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் இக்காலத்தில் இது உபயோகமற்றது. ஆகையால் சைதன்ய மகாபிரபு சைதன்ய மகாபிரபு கூறுவது மட்டுமல்ல வேதநூல்களும் கூட கீழ்க்கண்டவாறு கூறுகின்றது. ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம். கலௌ நாஸ்தியேவ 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 கதிர் அந்யதா. சை ச ஆதி பதினேழு இருபத்தொன்று. நாஸ்தியேவ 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 மூன்று முறை நாஸ்தியேவ. ஏவ என்றால் நிச்சயமாக, நாஸ்தி என்றால் இல்லை. நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. நிச்சயமாக இல்லை என்றால் என்ன? ஒருவர் செயல்கள் மூலம் தன்னை உணர முடியாது. இது முதல் நிச்சயமாக இல்லை யாகும். ஒருவர் ஞானத்தின் மூலம் தன்னை உணர முடியாது. இது இரண்டாவது நிச்சயமாக இல்லை யாகும். ஒருவர் யோகா மூலம் தன்னை உணர முடியாது. நிச்சயமாக இல்லை. காலவ் காலவ் என்றால் இக்காலத்தில் என்று அர்த்தம். காலவ் நாஸ்தியேவ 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 கதிர் அந்யதா. இம்மூன்று முறைகளாலும் இக்காலத்தில் ஒருவர் வெற்றி அடைய முடியாது. பின் எது பரிந்துரைக்கப்பட்ட முறை? ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம். ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிப்பது மட்டுமேயாகும். கேவலம் என்றால் மட்டும் என்பதாகும்.
ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை மட்டும் உச்சரி. இது மிக எளிமையான மற்றும் மிக கம்பீரமான முறையுமாகும். இது தான் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது, நடைமுறையானது மற்றும் அங்கீகரிக்கப்பட்டதுமாகும். ஆகையால் இதை எடுத்துக் கொள்ளுங்கள். வாழ்வின் எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உச்சரி. எந்த செலவோ மற்றும் எந்த இழப்போ இல்லை. நாங்கள் இரகசியமாக கூறவில்லை. இல்லை. இது வெளிப்படையானது. மேலும் உச்சரிப்பதால் நீங்கள் உங்களுடைய இதயத்தை தூய்மைப்படுத்துவீர்கள். எனவே ஒரு முறை ஜபிக்கவும். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜபிப்போம், ஆனந்தமடைவோம். யோகம் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு. நான் யார் என்று கேட்பதே யோகத்தின் பொருளாகும். நான் இந்த உடல் அல்ல என்றால் நான் என்பது யார்? நான் என்பது தூய ஆத்மா. ஆத்மா நித்தியமானது, உடல் அப்படி அல்ல. சட்டையை மாற்றுவது போல நாம் உடலை மாற்றுகிறோம் என்று பகவத்கீதை கூறுகிறது. திரும்ப திரும்ப உடலை மாற்றுவது போல மறுபடியும் மறுபடியும் பிறப்பு இறப்பு என்பதில் சிக்கிக் கொள்கிறோம். இதுவே அனைத்து துன்பத்திற்கும் காரணம். இதை நீங்கள் புரிந்து கொள்ளாவிடில் உங்களது அனைத்து செயல்களும் தோல்வியிலேயே முடியும். ஒரு குறிப்பிட்ட நாளில் எடுக்கப்படும் பிறவி ஒரு குறிப்பிட்ட நாளில் பூர்த்தியாவதாக கருதக்கூடாது. ஆத்மாவிற்கு ஆரம்பமோ முடிவோ இல்லை. ஆத்மா கடவுளின் அம்சம் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. கடவுள் நிரந்தரமானவர். கடவுள் பூரண ஆனந்தமும் பேரின்பமும் உடையவர். கடவுளின் அம்சமாகிய நாமும் ஆனந்தமும் நிரந்தரத்தன்மையும் உடையவர்கள். உயிர் வாழ்பவை அனைத்திலும் மனித வர்க்கமே மிகவும் அறிவுள்ளதாகும். ஆனால் அவர்கள் தங்களது புத்தி கூர்மையை தவறாக உபயோகப்படுத்துகிறார்கள். எப்படி? மிருகங்கள் போல நடந்து கொள்வதன் மூலம் அவர்கள் தங்களது அறிவை தவறாக உபயோகிக்கிறார்கள். உண்ணுதல், உறங்குதல், பாலுறவு கொள்ளுதல், தற்காத்துக் கொள்ளுதல் இவை மிருகங்களின் குணங்கள். தற்போதைய நாகரிக போக்கினை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மிருகங்களின் வாழ்க்கை முறையான இந்த நான்கு செயல்களைச் செய்வதிலேயே மனிதர்களும் ஈடுபடுகின்றனர். சுகமாக தூங்குவதற்கு மெத்தைகளையும் சுவையாக உண்பதற்கு உணவு வகைகளையும் தயாரிக்கின்றனர். மிக நேர்த்தியான காம வாழ்க்கை வாழ்ந்து கொண்டும் அநேக அணுகுண்டுகளுடன் தங்களுடைய நாட்டை பாதுகாத்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் இத்தகைய குணங்களை நாம் மிருகங்களிடம்கூட காணலாம். அவையும் உறங்குகின்றன, தற்காத்துக் கொள்கின்றன. அணு குண்டுகள் அவற்றிடம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவை சில வழிகளில் தம்மை பாதுகாத்துக் கொள்கின்றன. நீங்கள் உங்களது எதிரியை கொல்லலாம், அல்லது உங்களது எதிரி உங்களை கொல்லலாம். இதனால் வாழ்வில் உண்மையான பாதுகாப்பு கிடையாது, எந்நேரமும் நீங்கள் கொல்லப்படலாம். அணுகுண்டுகள் வாழ்வின் பிரச்சனைகளுக்கு தீர்வு அல்ல. கட்டுண்ட வாழ்விற்கு தீர்வு காண்பதே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாகும். அதுவே யோகம். யோகம் என்றால் உயர்ந்த சக்தியுடன் தொடர்பு கொள்வதாகும். இந்த பௌதிக படைப்பு மிகவும் அருமையானது, இதற்கு பின்னால் ஒரு நண்பர் இருக்கிறார் என்று நினைக்க கூடாதா?
மிக உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. வானம் மிக அழகாக இருக்கிறது. உணவுப் பொருட்கள் தொடர்ந்து தயாரிக்கப்படுகின்றன. சூரியனும் சந்திரனும் தத்தமது பாதையில் உதயமாகி நமக்கும் தாவரங்களுக்கும் வெப்பத்தையும் குளிர்ச்சியையும் கொடுக்கின்றன. ஒவ்வொன்றும் மிக நேர்த்தியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு பின்னால் யாருமே இல்லை, எல்லாம் இயற்கையாக நடைபெறுகிறது என்று முட்டாள்கள் கூறுகிறார்கள். உண்மை என்னவென்றால் அங்கே கடவுள் கிருஷ்ணர் இருக்கிறார். நாம் அனைவரும் கிருஷ்ணரிடமிருந்து பிரிந்த அம்சங்கள். இந்த பௌதிக சூழ்நிலையில் நாம் கட்டுண்டிருக்கிறோம். ஆனால் இப்போது நாம் மனித பிறவியை பெற்றிருக்கிறோம். ஆகவே இந்த சிக்கலிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அஃது ஒன்றும் அவ்வளவு சுலபமானதல்ல. கிருஷ்ண உணர்வை வளர்க்காவிடில் பௌதிக உடலின் சிக்கலிலிருந்து வெளியேறவே முடியாது. கிருஷ்ண உணர்வு செயற்கையானதல்ல, அவ்வாறு நினைக்காதீர்கள். இது மனித வர்க்கத்திற்கு மிக மிக அவசியமாகும். கிருஷ்ண உணர்வு, கடவுள் உணர்வு உங்களுக்குள்ளேயே இருக்கிறது, வெளியே தேட வேண்டியதில்லை. கீர்த்தனை நடக்கும் போது தூய மனிதர் அதில் உடனே கலந்து கொள்கிறார். ஒரு குழந்தை கைதட்டி ஆட ஆரம்பிக்கிறது. ஆகவே கிருஷ்ண உணர்வு நமக்குள்ளேயே இருக்கிறது. இந்த கிருஷ்ண உணர்வு மிகவும் எளிதானது. ஆகவே கிருஷ்ண உணர்வை நாம் வளர்க்காவிட்டால் கட்டுண்ட வாழ்வின் சிக்கல்களிலிருந்து தப்பவே முடியாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வெறும் அபிப்பிராயம் அல்ல, மிக உயர்ந்த விஞ்ஞானம். படிப்படியாக இதனை நீங்கள் உணர்ந்தால் உங்களுடைய மனித பிறவி வெற்றிகரமாக அமையும். இல்லாவிடில் தோல்வியையே சந்திக்க நேரிடும். நீங்கள் மிகச்சிறந்த தேசப்பற்றுள்ளவனாக மாறலாம், ஆனால் வாழ்வின் பிரச்சனைகளுக்கு அதனால் தீர்வு காண முடியாது. வழங்கியவர் தெய்வ திரு அ. ச. பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதர்.